இன்னைக்கு அந்த வானுலோக ஔவையார் பாட்டி நிலாவில இருந்து இன்னைக்கு இந்த பூலோகத்துக்கு நீ ஏன் வந்த, என்ன காரணம்னு கேக்குற. என்ன காரணம் என்றால்
நாவ நாவன் பட்டு
என்ன டே ஆளுக்காராயிரம்
கீழே விழுந்துட்டேன், அவசரம் தூக்கிவிட்டேன்.
தடி குறா கேன எங்கடா தடி
இந்தா
இதெல்லாம் கொல கொல இருக்குது.
அந்த தறியா அப்படித்தான் இருக்கும்.
மானகட்டும்
ஏய், எந்த தடிடா கொடுக்குற?
அப்படி வாடாண்டா.
எவ்வளவு தெம்முடா உனக்கு பாருப்பா.
அப்படி மேல்லோகத்திலிருந்து நீ எதுக்கு வந்தேன்னு கேக்குற.
ஆமா,
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே கிடு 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 சத்தம்.
சத்தம்.
அது என்ன சத்தம், ஏது சத்தம்னு இந்த ஆமா
அந்த கிடுகிடுக்குது ஆகாயம் தத்தளிக்கிறது, பூமி கிடுகிடுக்குது, பூலோகம் தத்தளிக்கிறது.
அப்படி தத்தளிச்சு கொண்டு இருக்கும் போது என்னமோ நீ பூமியில பூலோகத்துல நடக்குதுன்னு சொல்லி இந்த கானகத்தை சுத்தி பார்க்கலாம்னு வந்தேன். யாருன்னு தெரியல.
தெரியல.
ஓங்கி இடுப்பு மேல பந்து அடிச்சு விட்டான். என் மேல பந்து அடிச்சா பாரு, அவன் யாருன்னு தெரியல. அந்த ஆளுக்காரன மீன் பத்திச்சா இல்ல கருவாடு பத்திச்சா, ஆத்துல வந்தானா அனாதி பையன், சேத்துல வந்தானா செம்பரிச்சு பையன், எந்த புண்டை வாயனா என் மேல பந்து அடிச்சு விட்டான். நீ போடா.
தனியா
நல்லா குர்ரா, டேய் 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 தாயாளி, டேய் டேய் தடி குர்ரா, டேய் தடி குர்ரா, போடா புடி புடி. எந்த புண்டவாய மேல பந்து அடிச்சான் ஆளுக்காரன்.
தாயே வணக்கம்.
வணக்கத்தை வச்சு அனுப்பிடா பவானி போட்டோம் வண்டியில வச்சு.
யாரை திட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்?
யாரா என் மேல பந்து அடிச்சா பாரு, அந்த புண்டவாயன் தான் பேசிட்டு இருக்கிறேன்.
முதலில் உங்கள் பெயர் என்ன?
என் பேர் ஔவையார் பாட்டி.
ஓ, வானிலோகாவை.
வானுலாக ஔவையார் பாட்டிப்பா.
அம்மா அவையே பாட்டி, இங்க வந்து ஆத்தல வந்தவன் அனாதி பையன், சேத்தல வந்தவன் செம்படிச்சு மவன், தண்ணியில வந்தவன் தப்புளி பிள்ளை, அவனுக்கு தலையெல்லாம் ரெக்க.
ஆ ஆ ஆமா, ரக்க மீன் பத்துச்சா நண்டு பத்துச்சா, எங்க வந்த அனாதி பையன்.
இது ரெக்கையா? ஆறு மீன் பெத்து நண்டு பெத்து நிற்கிற
தூக்குடா வேகமா.
யாருல
தனியை கொடுத்துட்டு போடா.
ஏன்டா கிளவி விழுந்து அங்கதான் பிடிச்சி தூக்குவியா? அது என்ன பிடிக்கிறதுக்கு நான் ஸ்டாண்ட் அது?
இவெல்லாம் அக்கா தங்கச்சி அம்மாவோட பிறந்திருக்க மாட்டான், நாதேரி பையன்.
ஏன்டா தோல் சப்பை பிடிச்சி தூக்கு, இடுப்பு பிடிச்சி தூக்கு.
இவெல்லாம் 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 உரம்பரைக்கு தான் பிறந்திருப்பான். புண்டை வாயன் இலைய மலையை புடிச்சு புடிச்சு தூக்குறான். அறுபட்ட புண்டை. என் மேல அடிச்சு வந்தா பேசுறேன்.
நான் தான் உன் மீது பந்தளித்தேன்.
என்ன
என்னை ஏன் எப்படி திட்டுற? அந்த வண்ணாமட்டு பையன் அவனும் அப்படியே சொல்றான்.
அப்ப
நத்த கருவாடு விக்குங்க என்னால நல்ல சுகம் கண்டா என் தாய் தந்தையால, ஊத்த கருவாடு விக்குங்க என்னால உள்ள சுகம் கண்டா என் தாய் தந்தையால. நீ ஆத்துல வந்தவன்டா அனாதி பையன், சேத்துல வந்தவனா செம்பளிச்சவன், தண்ணியில வந்தவனா தப்புளி பிள்ளை.
ஆ ஆ ஆ ஆமா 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 ஏய்
உன்னை நண்டு பெத்துச்சா மீன் பெத்துச்சாங்கிறான், நீயும் அப்படியே திட்டுற. அப்ப சொல்லு சொல்லு மாமா, சொல்லு மாமா, அவைய பாட்டி
ஓகே அவைய பாட்டி
நீ என் பொறுப்பா சொல்லு மாமா, பாட்டி அம்மா தாயே. உன்னை எல்லாமே அனாதை பண்ண.
அப்ப நான் யாருக்கு பையன்? இது என் பொறுப்ப சொல்லு மாமா. தாயாரு தந்தை யாரு? என் குலம் என்ன, ஜாதி என்ன, என் நாடு யாரு, நகரம் யாரு, என் கூட பிறந்ததாரு?
ஔவையார் பாட்டி, ஔவையார் பாட்டி. இப்ப நீ என்னப்பா என்ன கேக்குற?
நீயாவது சொல், நான் யாருக்கு மகன்?
சரி. ஆ ஆ சரி.
என்னுடைய ஜாதி வரலாறு என்ன? என் தாய் தந்தைகள் யாரு? என் நாடு நகரம் எது?
ஆ ஓ யாரு?
நான் யாருக்கு மகன்? என் உடன் பிறந்தவர்கள் யாரு? என்ன ஏன் எல்லாம் அனாதி பையன்னு சொல்றீங்க?
எல்லாரும்.
என்ன நண்டு பெத்திச்சா மீன் பெத்திச்சான்னு திட்டுறீங்களே, அப்ப நான் யாரு சொல்லு?
ஆ ஓஹோ, அப்படி நீ நீ இந்த வார்த்தைய என்ன அடிக்காத முன்ன கேட்டுதான் சொல்லியிருப்பேன்.
ஆ ஆமா சரி. ம்
ஆனா இப்ப நான் சொல்ல மாட்டேன். போடுறேன். இதுக்கு மேல அடிக்காத சாமி, நான் சொல்லி போடுறேன்.
சேம பெருமாள். இந்த சியாமனுடைய பேரை சொன்னா ஜெகமே கிடு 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 நடுங்கும். இடது காலில் விருது பெற்றவன்.
சரி, ஆனா நீ நீ யாரு?
அதை மூடி தொலை அளவு மானமன்ற பிடிக்குது
முத்து கவுண்டருக்கு இது மேலே தான் கண்ணு, பார்த்துட்டு தான் போவேன். ஆனா வேண்டாம், சோழியில உட்காந்து
ரெண்டு பேரும். ஏன்னா ரெண்டு ரெண்டு பேரும் கலர் ரெண்டு பேரும் கலர் ஒன்னாக்குறீங்களா? அதனால ஆய்
ரெண்டு பேரும் உட்காந்து ரெண்டு மூலையும் பார்க்கறாங்க பாரு. ஏப்பா நீ யாரும் அடிக்க மாட்டிய சாமி?
எந்திரி, இலையா போட்டுட்டு இருக்கிறாங்க, எந்திரி சொல்லு. அடிக்க மாட்டேன். ஆ சரி.
நீ யாரும் உன் பேர் என்ன, உன் வாழ்க்கை வரலாறு என்னங்கிறது எனக்கு தெரியும்.
ஓஹோ, அப்ப சொல்லு.
இருந்தாலும் நான் சொன்னேன் அப்படி.
இங்க கூடியிருக்க சபையோர்கள் அறிய, இந்த உலகம் அறிய, எனக்கு தெரிய, யார் நான், என் பேர் என்ன?
ஆ ஆ ஆ சாமி, ஆ உன் வாழ்க்கை வரலாறு எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொன்னா வெகு நேரம் ஆகும் சாமி.
சரி.
இருந்தாலும் நீ யாரு, யாருடைய பையன், உன்னை பெத்த தாய் தந்தை யாரு, நீ எங்க பிறந்த, எங்க வந்த, எப்படி வளர்ந்த அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும்னா இதோ இந்த அள்ளிமர சோலையான நெல்லிமர சோழ அந்த சதுர வட்ட பாறை இருக்குது, துணி துவைக்கக்கூடிய கல்லு வட்ட பாறை
வட கோதாவரி தென் கோதாவரி தும்பபத்திரி ஆறு, அந்த ஆத்திலே ஆத்தங்கரை ஓரமாய் பாண்டிய மன்னன் செலவுக்கல் அடித்துக் கொடுத்திருக்கிறான்.
வைகை ஆத்துல. ஆமா பெரிய, ஆமாங்க, அதுக்கு பக்கத்துல ஒரு சாசன கல் இருக்குது, அடிக்கல் சாசன கல்.
அந்த செலவு கல்லு அடிக்கல் சாசனம், கல்வெட்டு.
ஆமா, அந்த அடிக்கல் சாசன கல்வெட்டுல போய் அங்க எழுதி இருக்குது, அதாவது உன் தந்தையாகப்பட்டவர் உன் வாழ்க்கை வரலாறு எழுதி வச்சிருந்தா உயிர் விட்டுருக்கிறார்.
ஆஹா,
அதை போய் படிச்சா யாரு என்னங்கிறது கண்டிப்பா உனக்கு தெரியும்.
இங்க நீ சொன்னா வெகு நேரம் ஆகும்.
நேரம் ஆகும் சாமி. உண்மை.
ஓடிப்போ, நிலவுக்க ஓடிப்போ, ஓடிப்போ. ஓய், கோதாவரி தேடி நடந்தா சேம பெருமாள் கோதாவரி தேடி நடந்தா. வட கோதாவரி தென் கோதாவரி தும்பபத்திரி ஆறு வந்திருக்கிறோம். இதோ அடிக்கல் கல்வெட்டு சாசனம். இந்த சாசனத்தை படிப்போம். என் நாடோ செஞ்சி கோட்டை. ஆமாம், என் நாடோ செஞ்சி கோட்டை. அப்பனா வளையம் அவ திப்பனா வளையம், திப்பனா வளையம் அவ திம்மனா வளையம், திம்மனா வளையம் அவ சிவத்தா வளையம், சிவத்தா வளையம் அவ கருத்தா வளையன், கருத்தா வளையம் மனைவி பொம்மை கல்யாணி. பொம்மை கல்யாணிக்கு கருத்தா வளையனுக்கு முந்தி பிறந்தவன் அரசு கொண்ட ராமன்.
போட்ட சோத்தத்தும்பா சொன்ன வேலையை கேட்பான். தும்பிக்கையா பெருமையிரா துய்யதொரு மேனி அவன் சோறுனா திம்பா அரசு கொண்ட ராமன். கடைச்சா பிறந்தவன் கள்ளதொரு சியாமன். அவன் ஏழு நாலு குழந்தை, அவன் என்ன குழந்தை? கருத்தா வளைய மனைவி பொம்மை கல்யாணி மீது ஆசைப்பட்ட மதுரை ஆளும் பாண்டியன் பொம்மை கல்யாணி அடைவதாயிருந்தால் கருத்தா வளையனை மடிக்க வேண்டும் என்று ஏழு ஏழு மெட்டு பொய்குழி வெட்டி பொய்குழிக்குள்ளே கத்தி கட்டாரி நிறுத்தி மேலே மூங்கப்பாய விரித்து அதன் மீது மல்லிகைப்பூ சிம்மாதனத்தை வைத்து கருத்தா வளையனை பொய்குழிக்குள்ளே தள்ளி பாண்டியம் அடித்தார். மடியும் பொழுது கருத்தாவளையின் சபதமிட்டார். தெரிய தெரியுமடா பாண்டியா, உன் ஜெகஜால வித்தை எல்லாம் தெரியுமடா. என் மனைவி மீது ஆசைப்பட்டு என்னையே மடித்து விட்டாய், என் பொண்டாட்டி மீது ஆசைப்பட்டு என்னையே பொய்குழிக்குள்ளே தள்ளி விட்டாய். என்றா இருந்தாலும் உன்னை கருவறுப்பா கருவறுப்பா பாண்டியா. என் முந்தி பிறந்தவ பையன் முட்டாளு பையன், அவன் போட்ட சொத்தத்துமா சொன்ன வேலையை கேட்பான். என் கடைச்சா பிறந்தவன் என் மகன் கள்ளதொரு சியாமை, உன்னை என்றா இருந்தாலும் கருவறுப்பா, உன்னை பலி எடுப்பான். உன்னை பலி எடுக்காவிட்டா என் மகன் சேமனா. என் நாடு செஞ்சிக்கோட்டை செம்படவரினம். செம்படவரினத்திலே கருத்தாவளனுக்கு பொம்மை கல்யாணிக்கு மகனாய் பிறந்து தாய் மீது ஆசைப்பட்ட மதுரை ஆளும் பாண்டியன் என் தந்தையாரை ஈரேழு வெட்டி பொய்குழி வெட்டி பொயிலுக்குள்ளே தள்ளி கத்தி கட்டாரி நிறுத்தி ஈப்பட்டாலும் இருப்பளவா செய்யக்கூடிய ஆயுதத்தை நெட்டு வைத்து விஷ ஊசிகளை நெட்டு வைத்து என் தந்தையாரை மடித்திருக்கிறான். என் தந்தையை கொன்னவனை நான் தலையறுக்கணும், எங்க அப்பனை கொன்னவனை அடி இருக்கணும். என் கையில் ஆயுதம் இல்லை. ஆயுதம் இல்லாமல் அந்த பாண்டியனை சென்று எப்படி பலியெடுப்பது? இதோ இப்பொழுதே என்னை வளர்த்தாலே என் தாய் பாட்டியம்மா, அவரிடத்திலே சென்று ஆயுதத்தை கேட்போம். அம்மா தாயே, உண்மை சொல்லுங்க, உங்களுக்கு ரெண்டு பையனா இல்ல வாலி ஒரு பையனா?
ஆ ஆ ஆ
உன் வயிற்றிலே பிறந்தவன் இந்த சேமனா இல்ல எங்கேயாச்சும் என்ன கண்டெடுத்து வளர்த்தியா?
ஆ அப்படியா அப்படியா மகனே, நீ கேட்பது போல நான் பெற்றெடுத்த மகன் ஒருவன் மட்டும்தான், வாலி மட்டும்தான் நான் பெற்றெடுத்த மகன்.
உண்மையை சொல். உண்மைதான் அம்மா. சரி, வாலிதான் உன் மகன்.
உண்மைதான்.
இந்த சேமை
உன்னை வளர்த்த மகன், நான் வந்து உன்னை வளர்த்த மகன்.
என்னை வளர்த்த தாய், என்னை எங்க கண்டெடுத்த?
உண்மைதான். அப்படியா?
ம்
வட கோதாவரி தென் கோதாவரி என்று சொல்லக்கூடிய நதியில உன்னை கண்டெடுத்தம்பா.
அம்மா, அதற்கு மேல் நடந்த கதை எனக்கு தெரியும்.
ஆ ஆ
நீ எடுத்து வளர்த்தமைக்க எனக்கு கோடான கோடி நன்றிகள்.
ஆகட்டும்.
பெத்தால் தான் அன்னையா, வளர்த்தால் அன்னை இல்லையா, வளர்த்தாலும் தாய் தான்.
ஆ ஆ உண்மைதான்.
அம்மா, என் நாடு செஞ்சி கோட்டை, எங்க இனம் செம்படவர் இனம், மீன் பிடிக்கும் சமுதாயம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்படி செம்படவர் இனத்திலே மகனாய் பிறந்து என் தந்தை மறு கருத்தாவளையனை அந்த மதுரையாளும் பாண்டியன் என் தாய் மீது ஆசைப்பட்டு என் தந்தையை கொன்று விட்டான்.
ஆ ஆ ஆ
எங்க அப்பனை கொன்னவனை நான் அடியெடுக்கணும், என் தகப்பனை கொன்னவனை நான் தலையறுக்கணும்.
ஆ சரி.
என் கையில ஆயுதம் இல்ல. பாண்டியனை பலியெடுக்க போறமா?
ஆ
நான் கேட்கும் ஆயுதமெல்லாம் கொடு.
அப்படியா?
உண்மைதான்.
அகட்டு மகனை, அவ்வாறே தருகிறேன்.
முன்ன வருவைகளுக்கு முன்னம்பு சூரி, எதிர வருவலுக்கு எதிரம்பு சூரி, பக்க வருவலுக்கு படிமலமம் கட்டி, அண்ட வரவலுக்கு கெண்ட கோடாலி, காத வருவலுக்கு கையெறி குண்டு, தூர வருவலுக்கு சுண்டு உள்ளுக்குண்டு, தோடிக்கு ஜோடி துப்பாக்கி ரெண்டு, ஆயிரம் கண்டவ சக்தி குண்டு, முன்னூறு கண்டவ கரிமருந்து, இரும்பு உலக்க ரெண்டு.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
அது மட்டுமல்ல, இத்தனை ஆயுதத்தை கொடுப்பது மட்டுமின்றி எனக்கு ரெக்க உள்ள புறவி ஒண்ணு வேணும்.
ஆ ஆ அப்படியா?
அந்த குதிரை மீது ஏறி அமர்ந்து நான் ஒரு அடி வச்சா அந்த குதிரை ஆயிரம் காதம் போகணும்.
ஆ ஆ
ஒரு அடிக்கு ஆயிரம் காதம் போய் திரும்பணும்.
அப்படியா?
அப்படி உள்ள புறவியை கொடு.
மகனே, நீ கேட்ட ஆயுதம் அனைத்தும் தருகிறேன்.
குதிரை குதிரை. சரி.
ஏனென்றா சின்ன சிறு வயதிலேயே பொட்டில் வந்த பொக்கிஷமாக இருந்தாலும் சரி, உனக்கு ஆட்டுப்பால் கொடுத்த வேண்டாம் என்று சொன்ன, அறிவிழந்து போயிரும், ஆட்டுப்பால் கொடுத்த மதிகெட்டு போயிரும் என்று சொன்ன.
ம். ஆட்டுப்பாலை குடிச்சா அருவி கெட்டு போயிரும், மாட்டுப்பாலை குடிச்சா மதியிலிருந்து போயிரும்.
ஆ ஆ ஆமா,
எனக்கு கானகத்து பால் கொடுக்கணும். கரடி பாலை குடிச்சா காரசாரம் உண்டாகும், சிங்கப்பாலை குடிச்சா சீ சீற்றம் உண்டாகும்.
உண்மைதான்.
எனக்கு கானகத்து மிருகங்கள் பால் தான் வேண்டும் என்று அன்றே கேட்டேன்.
நீ கேட்டபடி அன்றே.
அப்பயே மனதில் எண்ணின, இது ஒரு காலத்தில் இந்த பையன் கேட்பான்னு அண்ணனுக்கும் தந்தைக்கும் தெரியாம
ஆ ஆ உனக்காக ஒரு பிறவை வளர்த்து கொண்டு வைக்கிறேன்.
தனியா பர்ணசாலை குடிசை போட்டு குதிரையை வளர்த்திட்டு வர.
ஆ ஆமா.
அந்த குதிரையின் அடையாளங்களை சொல்லு, அந்த குதிரையின் பெருமையை சொல்லு, அதுக்கு என்னென்ன அடையாளம்?
அப்படியா? அப்படியா? நாலு கால வெள்ள, நடுதால சிட்டி, பூவால் குட்டி என்று சொல்லக்கூடிய ரெக்க உள்ள குதிரை உனக்கு வளர்த்து கொண்டு வரம்பா.
வெள்ள, நடுதல சிட்டி, பூவாலு குட்டி. அந்த குதிரைக்கு என்னென்ன வசியங்களை ஊத்தி வளர்த்தின?
அப்படியா?
ம் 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 ம்
வெல்மதம், கல்மதம், பூச்சக்கரம், ரம்மு, ஜிம்மு, ஒயினு என்று சொல்லக்கூடிய மதுபானங்கள் அனைத்தும் கொடுத்து அந்த குதிரைக்கு வளர்த்து வருகிறேன்.
கல்மதம், வில்மதம், பூமச்சக்கரம், கல்லு, சாராயம், பீரு, பிராந்தி,
மதுபானங்கள் அனைத்தும் கொடுத்து வளர்த்துறம்பா.
ஏன் போதை வஸ்துக்களை கொடுத்து வளர்த்த வேண்டும்?
ஏனென்றா அந்த ரெக்க உள்ள புறவிய நீ ஒரு அடி அடித்தால் ஆயிரம் காதவழி அந்த பக்கமா திரும்பி பார்க்கும்.
ஆ ஓஹோ, அடிக்கு ஆயிரம் காது போய் திரும்புவது என்றால் அந்த குதிரைக்கு இத்தனையும் கொடுத்து வளர்த்தணும்.
ஆ உண்மைதான்.
ஆகட்டும், நான் கேட்க ஆயுதம் அனைத்தையும் கொடு, குதிரையை வளைத்து வா.
ஆ ஆ ஆகட்டும்.
என் திரேகாதி திரேகத்தை ஆயுதத்தை பூட்டி அழுத்தி குலுக்கி பார்க்கணும்.
ஆ
சிந்துதா சிதறதானு எடுத்து வா.
ஆ ஆகட்டும். ரெக்க உள்ள புறவையே இதோ.
ரெக்க உள்ள புறவி, இதுதான் குதிரை.
உண்மைதான்.
இந்த குதிரை மீது ஏறி அமர்ந்து நான் சென்று பாண்டியனை பலியெடுத்து வருகிறேன்.
ஆ ஆ மகனே.
நான் பாண்டியனை பலியெடுத்து விட்டு உயிரோடு இருந்தால் சரி, என்றாவது ஒரு நாள் உன்னை வந்து சந்திப்பேன்.
ஆ ஆ மகனே, இருப்பினும் நான் வளர்த்து தாயா என்ன சொன்னாலும் நீ கேட்டது அனைத்தும் கொடுந்தேன். இருந்தாலும் நீ பாண்டியனை படியெடுக்க போறங்கிற பாண்டிங்கிட்ட போவதா இருந்தா அவ எப்பேற்பட்டன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
கடுகுவாரி இழைத்தாலும் கத்தி மனமான நிக்குமா?
ம்,
கணக்கற்ற பாண்டியர்கள் எல்லாவாரி இழைத்தாலும் ஈட்டி மனமான நிக்கும். என்ன எக்கரை கோடி சேனாதி சேனைகள் பாண்டி பட்டாலும்
சரி.
எத்தனை கோடி சேனைகள், எத்தனை கோடி?
நீ போய் என்னப்பா பண்ணிட்டு போற?
ஓஹோ, நீ சின்ன பையன்.
ஆ ஆ
அம்மா, கடுகு சிறிதுதான் காரம் பெரிது.
ஆ
ஒரு சிறிய உளி என்று நினைக்காதே, அது பெரிய மலையவே குறைக்கும்.
ஆ அகட்ட மகனே, வெற்றியுடன் திரும்பி வருவாயாக.
நான் போய் வருகிறேன் தாயே. ம், புரவியே புறப்படுவோமா?
ஆ போலாம் சாமி, வா போலாம்.
ஆகட்டும், புறப்படு.
ஆ
புரவி மீது ஏறி அமர்ந்த சேமன் இதோ குதிரை மீது ஏறி அமர்ந்து இதோ ஒரு அடி வைக்கிறார். அடிக்கு ஆயிரம் காதம் போய் திரும்புது. அப்படி ஆகாயத்த வழியாக புரவியிலே போய் கொண்டிருக்கு சேமன்.
ஆ சரி, உட்காருங்க உட்காருங்க.
ஆலமர சோலை தாண்டி அத்திமர சோலை, அத்திமர சோலையை தாண்டி அரச மர சோலை.
ஆ
அப்படி அரச மர சோலைக்கு மேலே போகும் பொழுது கீழே பார்க்கிறான். கானகத்திலே எழுபது கஜ நீளம் அறுபது கஜ உயரம் கொண்ட ஒரு பன்னி ஒண்ணு படுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கருத்த பன்னி பார்த்து பார்க்கிறான் சேமன். குதிரை மீது இருந்து கீழே பன்னி மீது இறங்குகிறான். அந்த பன்னி மீது அமர்ந்து ஓங்கி ஒரு அடி வைக்கிறான். அந்த பன்னி அந்த சத்தம் வலி தாங்க முடியாம வீர் என்று கத்துகிறது. அந்த பன்னி போடு சத்தம் போய் பாண்டியன் கோட்டையை தாக்கி அந்த கோட்டை ஒரு பக்கம் சரிந்து விழுகிறது. அப்ப பாக்குறான் பாண்டியன், ஓஹோ நம்ம கோட்டைக்கு இது அலும்பு வருகிறது, நம்ம படைப்பட்டாளர்களை திரட்டலாம் அப்படி என்று பக்கபலமாய் படைபலங்களை திரட்டுகிறான்.
சரி. ஆ
அப்படி திரட்டும் பொழுது இதோ சேமன் பாண்டியன் கோட்டை நோக்கி போகும்பொழுது சேமன் பாண்டியனை பலியெடுக்க போகும் முன் வலதாபுரி நாட்டிலே அண்ணன் இருக்கிறான்.
ஆ சரி.
யாரு? அரசு கொண்ட ராமன், உடன் பிறந்தவன்.
ஆ சரிங்க.
அவனை சென்று அழைப்போம் அப்படின்னு சொல்லி இப்ப சேமன் பாண்டியனை சந்திக்கும் முன் வலதாபுரி நாடு போகிறது காண்க.
யார் அண்ணனையா? ஆ ஆ அண்ணனை தேடி. ஆ
அண்ணா வணக்கம். வணக்கமா?
உண்மை அண்ணா, என்னை தெரியவில்லை?
யாரப்பா நீ? தெரியவில்லையே, எப்படி பார்த்தாலும் தெரியலையே எனக்கு.
நல்லா பாரு அண்ணா. கருத்தாவளைனுக்கும் பொம்மை கல்யாணிக்கும் முந்தி பிறந்தவன் அரசு கொண்ட ராமன்.
ஆமா
நான் அரசு கொண்ட ராமன் தம்பி, நான் கள்ளதொரு சியாமை.
சேமனா தம்பியா?
உண்மைதான் உண்மைதான்.
அப்படி சொல்லி என் சோத்துல பங்குக்கு வரலையே.
அட பாவி.
சோறு சோறு சோறுன்னு எங்கடா சோத்தை தின்னதுக்கும் வளர்ந்ததுக்கும் என்னோட பாடி வந்திருக்குன்னு சோறு சோறுன்னு தின்னுந்தா
ஆ
ஓய் ஒண்ணுதில்ல.
சரி ஆகட்டும்.
உனக்கு என்ன சோறு வேணுமா, என்ன வேணும்?
அண்ணா, உன் தம்பி நான் சேம பெருமாள் தான்.
ஆ
ஆனா ஆமா, இருந்தாலும்
சேமனா தம்பி, இவ்வளவு காலமாக எங்கே இருந்தாய்?
அது பெரிய கதை, அதையெல்லாம் சொல்வதற்கு இப்ப நேரம் இல்ல.
ஆ ஆ ஆ
தாய் மீது ஆசைப்பட்ட பாண்டியன் தந்தையை கொன்று விட்டான். அதனால அப்பனை கொண்டவன் அடி இருக்குன்னு, தகப்பனை கொண்டவன தலை இருக்குன்னு என்று போய் கொண்டிருக்கிறேன். வா போலாம்.
அப்ப செத்தா போயிட்டாரு.
அட கடவுளே.
அங்க பாண்டியனை கொல்லக்கூடாது, இவனை இங்க வெட்டி கொல்லணும். ஏண்டா அப்பனை கொண்டவன் அடி இருக்கணும், தகப்பனை கொண்டவன தலை இருக்குன்னு வாடாங்கிற அப்பன் செத்தா போயிட்டான்னு இருக்கிற.
என்னண்ணா சாவியா?
ஏய் வா.
ஆ எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்டு தான் வருவேன்.
மாதே சன்னமட்டில் கறியும் சோறும் ஏத்துனீங்க பத்திலே உனக்கு.
பழைய கறி குழம்புக்குதா?
ஆ இருக்கு, சூடு பண்ணி ஊத்த சொல்றேன், சாப்பிடு.
அண்ணா, நீ சாதம் சாதம் என்று வெகுளி பையனா வாழ்ந்துட்ட. உன்னை நான் குறை சொல்ல, ஏன்னா உன்னுடைய இயல்பது. வா, ஆடா பிறந்திருந்தா ஏன் பிறப்பண்ணா?
ஆ
தன் தாய் ஆட்டுக்கு ஒரு ஆபத்து என்றால் அது அடிபட்டு செத்திருக்குமே.
கண்டிப்பா.
ஆட்டுக்குள்ள ரோசம் கூட ஆண் மகனுக்கு உனக்கு இல்லையே. கோழியா பிறந்திருந்தா ஏன் பொறுப்பண்ணா?
ஆ
தன் தாய் கோழிக்கு ஒரு ஆபத்து என்றால் தான் குஞ்செல்லாம் கொத்துப்பட்டு சாவுமுடா. கோழிக்குள்ள ரோசம் கூட குழந்தை உனக்கு இல்லையே. மாடா பிறந்திருந்தா ஏன் பொறுப்பண்ணா? உன்னோட பிறக்காமனா? மாடா பிறந்திருந்தா ஏன் பொறுப்பண்ணா?
ஆ
தன் தாய் மாட்டுக்கு ஒரு ஆபத்து என்றா தன் நீன்ற கண்டெல்லாம் முட்டுப்பட்டு சாவுமுடா.
சரி
ஆ
மாட்டுக்குள்ள ரோசம் கூட மனுஷனுக்கு உனக்கு இல்லையே. வா போலாம். பாண்டியனா நாமளான்னு பத்து வரலாமா?
தம்பி, அப்படி வருவேன். அப்படி வந்தாலும் பாண்டியன் படைய பார்த்து எனக்கு பயம்.
அடே சண்டாளா.
அப்படி சொல்லு.
எல்லா வாரி இறைத்தாலும் ஈட்டி முனிமேல் நிற்கும்.
ஆ
எக்கர கோணிச்சானைகள் பாண்டிய பட்டாலும் கடுகு வாரி இறைத்தாலும் கத்தி முனிமேல் நிற்கும்.
ஓஹோ,
கணக்கத்த பாண்டியர்கள்
ஆமா.
வாங்க.
ஏராளம் பாண்டியர்கள். அவங்க படைய பார்த்து எனக்கு பயம், நான் வரமாட்டேன்.
அடிக்க ஆயிரம் காவலாளிகள், உன்னால என்ன செய்ய முடியும்?
ஆ
நொடிக்கு நூறு காவலாளிகள்.
நீ சின்னஞ்சிறுவன்.
ஆமா,
ஆ
பாண்டியன் படை பட்டாளத்தை பார்த்து உனக்கு பயம்.
அவங்க கில்ல நான் கூட ஆளுக்கு நகத்துல சிக்கிற அளவுக்கு தான் கறி மிஞ்சி உனக்கு.
பயப்படுற அப்படிங்க. ஆமா சாமி.
ஏழையா பிறக்கலாம், கோழையா சாகக்கூடாது.
ஆ
வா, பிறக்கும் போது யாரும் வீரனும் இல்ல, சாகும் போது யாரும் கோழையும் அல்ல.
சரிங்க, கண்டிப்பா.
அண்ணா, நான் இருக்கிறேன், வா.
ஆ
எனக்கு பயமாக இருக்கிறது, நான் வர மாட்டேன்.
அட மரத்து மேல பரண போட்டு தாரே, நான் பரண போட்டு தாரே. இந்த ஆனைக்குட்டி சேமன் சட்டை செத்த நேரம் பாரு. நான் புளியா மரத்து மேல பரண போட்டு தாரே. அண்ணா, பரண போட்டு தாரே. இந்த புலிக்குட்டி சேமன் சட்டை செத்த நேரம் பாரு.
ஆனா மரத்து மேல பர்ண போட்டு தந்தா தம்பி, பர்ண போட்டு தந்தா அங்க ஆனை வந்து தள்ளி விடும். நான் என்ன செய்வேன்?
ஆனை தள்ளி விட்டுரும்.
நீ புளியா மரத்து மேல பர்ண போட்டு தந்தா தம்பி, பர்ண போட்டு தந்தா அங்க புலி வந்து கடித்து விடுமோ? நான் என்ன செய்வேன்?
ஓ, புலி கடித்து விடும், புலி கடித்து விடும்.
ஆலா மரத்து மேல பரண போட்டு தாரேன், அதன் மீது ஏறிக்க. இந்த உன் தம்பி ஆனை குத்தி சேமன் சண்டை சண்டை வந்து செத்த நேரம் பாரு.
ஆ
ஆலா மரத்து மேல பரண போட்டு தந்தா ஆனை வந்து தள்ளிவிடும், நான் என்ன செய்வேன்?
புளியா மரத்து மேல பரண போட்டு தாரேன், உன் தம்பி புலி குட்டி சாமன் சண்டைய செத்த நேரம் வந்து பாரு.
ஆ
நீ புளியா மரத்து மேல பரண போட்டு தந்தா புலி வந்து கடித்து விடும், நான் என்ன செய்வேன்?
அப்படி
நான் வரமாட்டேன்பா.
நீ இப்படி சொன்னா கேட்க மாட்ட.
ஆ
வா
தம்பி சாமா, பரண போட்டு தந்ததே தந்த, கொஞ்சம் புளிச்சோராவது கட்டி கொடுப்பா.
ஆ ஆ
எதுக்குன்னா இது ஒரு உடன் பப்புன்னு வச்சுக்கோங்க. சாவடிக்காம மருந்து கொடுத்து கொண்ட மருந்து கொடுத்து கொள்ள மாட்டேன்.
வா.
ஆ ஆ ஆமாங்க.
அது அப்படி அல்ல. இப்ப நம்ம வீட்லயே ஒரு குழந்தைக்கு பேக்கிறோம். ரெண்டு பையன் பார்த்தா ரெண்டு பையனும் ஒரே மாதிரியா இருக்கிறாங்க.
இல்ல சாமி, இல்ல இல்ல உண்மை.
நம்ம பேச்சு கேட்கறாங்களா? ஒரு பையன் ஒரு விதமான தான் இருக்கிறாங்க. அதை சொல்லி தப்பு இல்ல.
ஆ ஆ சரிங்க.
சரி ஆகட்டும், நீ அங்கேயே இருக்கட்டும். நம்ம பாண்டியனை நோக்கி அவனை பலி எடுக்க போலாம்.
ஆ ஆ
பாண்டியா கண்ணி சிவத்தானே சிவ பெருமாளே, இந்த சிவ பெருமாளே கடுகோபமாகினா சிவ பெருமாளே.
பெருமாளே
அவன் முன்கோபமாகினா சிவ பெருமாளே.
பாண்டியா
பாண்டியா
இது என்ன சத்தம்? பூமியும் நடுங்குதே, இது என்ன சத்தம்?
இது என்ன சத்தம்?
அண்டமும் நடுங்குதே, இது என்ன சத்தம்? இது என்ன சத்தம்? பூமியும் நடுங்குதே, இது என்ன சத்தம்?
அண்ணா
அந்த நடுங்குதே, அந்த நடுங்குதே,
அது என்ன சத்தம்? பூமி நடுங்குதே, இது என்ன சத்தம்? அந்த நடுங்குதே, அந்த நடுங்குதே, அந்த நடுங்குதே, அது என்ன சத்தம்?
இது என்ன சத்தம்? இது என்ன சத்தம்?
பூமி நடுங்குதே, இது என்ன சத்தம்?
பூமி நடுங்குதே, இது என்ன சத்தம்?
அண்ணா, ஆஹா
நிறுத்துங்கள்.
தம்பி மகளா, என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது, உலகம் அறியாத புதுமையாக இருக்குது.
அண்ணா, ஆமா.
இதோ திடீரென்று இந்த அண்டமானது ஒரு கணம் கிடு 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 நடுங்குகிறது.
ம்
நடுங்கிக் கொண்டிருக்கிறது.
இது என்ன சத்தம்? இதோ
அண்ணா, இந்த சத்தம் கேட்ட உடனே இந்த பூமி நடுங்கி நம்ம மதுரையில ஒரு பக்கமே சரிஞ்சு போச்சு.
பூமியே கிடு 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 நடுங்குதுண்ணா. அது மட்டுமல்ல,
இந்த நம்ம சாம்ராஜ்யத்தை நம்ம அரண்மனை ஒரு பக்கம் சரிஞ்சே போச்சுன்னா,
நம்ம சாம்ராஜ்யம் ஒரு பக்கம் சரிஞ்சு போச்சான்.
ஒரு பக்கம் கோட்டையே சரிகிறது.
ஆமா, நம்ம அரண்மனையே. இது என்ன சத்தம்?
மதில் சுவர் கோட்டை, மதில் சுவர் கோட்டை ஒரு பக்கம் இடிஞ்சு விழுந்திருக்குது.
ஆமா.
யாரோ ஒரு சின்னஞ்சிறு பொடி பையன்.
ஆஹா,
ஆச்சரியமா இருக்குது. பார்த்தா சின்னஞ்சிறு பொடியனா இருக்கிறான்.
அதுதானே.
அட தெந்தீனா தெந்தீனா ஒரு செந்தினாதி நன்னா. அமுல அமுல
பொட்டி கல் ஒன்று அது கல் ஒன்றுக்கு தர்றா மண்ணில்.
ஒரு செந்தினாதி நன்னா. தேனாதி நாதி தீனா ஒரு செந்தினாதி நன்னா.
பொடி பையனே,
ஆஹா,
யாரோ ஒரு சின்னஞ்சிறு பொடி பையன்.
அட எருதேறு சேவகதானா ஈஸ்வர குமாரே.
யாரு நீயா?
பின்னாடி சேர
நான் ஈஸ்வர குமாரன்.
அந்த எருமையன இருப்பிலப்பனா செய்த பெருமாளு.
யாரு நீயா?
ஓ ஈஸ்வர குமாரே, ஈஸ்வர குமாரே,
அந்த உன் பேரு
அட மயிலேறு சேவகதானா வள்ளி மணவாள.
நீ அண்ணாடு போயிரு.
யாரு நீ?
வள்ளி மணவாள.
பொடி பையனே,
என வந்த வெத்தை காலும் காருமே சித்தம் கலையாமல்.
ஆனா சின்னஞ்சிறு பொடி பையன்.
ஏய்
நாகேஸ்வரக்காம நன்றாக ராஜ
அப்படியா?
நன்றாக ராஜ
என்ன நப்பனாரு பார்த்தவன் என் அப்பனா வளைய
என்ன வளையலா?
நம்ம நாமெல்லாம் நம்ம அடி போறோம்.
என்ன பயமா இருக்குது?
என்ன அப்பனா வளையம் அவன் அப்பனா வளையம் அவன் அப்பனா வளையம் அவன் திப்பனா வளைய திப்பனா வளையம் அவன் திம்மனா வளைய
வளைய வெறும் வளையம் பேரா சொல்லிட்டு இருக்கிறான்.
திம்மனா வளையம் அவன் திம்மனா வளையம் அவன் திம்மனா வளையம் அவன் செவத்தா வளைய செவத்தா வளையம் அவன் கருத்தா வளைய என்ன முந்தித்தி வந்த வந்தா அரசு கொண்ட ராமன்
ஆமா சாமி.
அரசு கொண்ட ராமன் என்ற அரசு கொண்ட ராமன் தம்பி நான் கள்ளதொரு சியாமன்.
கேமரா தான் நிறுத்திக்கணும்.